Vishnu Puranam நான்காவது அம்சம். பராசர முனிவரை நோக்கி மைத்ரேயர், சுவாமி, சத்கர்மம் செய்ய புகுந்தவருக்கு செய்யத்தக்க நித்திய நைமித்திக ரூபமான கர்மங்களின் சொரூபத்தையும் வர்ணாசிரம முறைகளையும் தாங்கள் எனக்கு கூறினீர்கள். இனிமேல் அரசர்களின் வம்சங்களை தங்களிடமிருந்து நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். தாங்கள் கிருபை செய்து அவற்றை எனக்கு விளங்கச் சொல்ல வேண்டும் என்று வேண்டினார். அவரது ஆசாரியரான பராசர முனிவர் கூறலானார். மைத்ரேயரே, இந்த வைவஸ்வத மனுவின் வம்சமானது மகா யாக கர்த்தாக்களையும் மகா வீரர்களையும் மகா சூரரையும் கொண்டே பேரரசர்கள் வாழ்ந்த பெரியதொரு வம்சமாகும். இந்த வம்சத்தின் வரலாற்றை சகல பாவங்களும் நசுக்கும் பொருட்டு நான் உமக்கு சொல்கிறேன். ஜெகங்களுக்கெல்லாம் ஆதி காரணவரும் ரிக் யஜூர் சாமாதி மயருமான ஸ்ரீமன் நாராயண பகவானுடைய மூர்த்தி சொரூபமாய் இரண்யகர்ப்பர் என்ற பெயரை உடையவராய் இந்த பிரம்மண்டத்தின் அதிபதியான பிரம்மனானவர் பூர்வத்தில் உண்டானார் அல்லவா? அந்த பிரம்மாவின் வலது கட்டை விரலில் இருந்து தச பிரஜாதிபதி தோன்றினார்கள். தசருடைய புத்திரி அதிதி. அந்த அதிதியின் மகன் விவாசுவான் என்ற சூரியனாகும். அவனது மகன் மனு. மனுவுக்கு இஸ்வாகு, நிருகன், திருஷ்டன், சர்யாதி, நரிசியந்தன், நாபாகன், திஷ்டன், கருசன், பிருஷத்திரன் என்று 9 பிள்ளைகள் பிறந்தார்கள். இவர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே அந்த மனு புத்திரனுக்காக மித்ரா வர்ணனை குறித்து ஒரு யாகம் செய்ய, அதில் ஹோதாவின் அபச்சாரத்தால் இலை என்ற கன்னி ஒருத்தி பிறந்தாள். அவள் மித்ரா வர்ணர்களுடைய அனுகிரகத்தால் சுத்யும்னன் என்ற ஆண் மகனாகி சிவனுடைய சாபத்தால் மீண்டும் பெண்ணாகி சந்திரனுடைய மகனான புதனுடைய ஆசிரமத்தின் அருகே திரிந்து கொண்டு இருந்தாள். புதன் அவள் மீது காமம் கொண்டு அவளோடு கூடி மகிழ்ந்து புரூரவன் என்ற பிள்ளையை பெற்றான். அந்த புரூரவன் பிறந்த பிறகு பெண்ணாக மாறிய சுத்யும்னன் மறுபடியும் ஆணாக மாற வேண்டும் என்று மகா தேஜோமயமான முனிவர்கள் விரும்பினார்கள். அதற்காக யாக மயனாகவும் ரிக் யஜுர் சாம அதர்வன மயனாகவும் மனோமயனாகவும் ஞான விஞ்ஞான மயனாகவும் அன்னமயனாகவும் அமிர்தமயனாகவும் சர்வமயனாகவும் இவை ஒன்றும் ஆகாதவனாயும் ஆறு குண சம்பனனாயும் இருக்கும் யக்ஞ புருஷனை குறித்து அம்முனிவர்கள் யாகம் செய்து அந்த யாகத்தில் தோன்றிய ஸ்ரீ எப்பதியின் உடைய அனுகிரகத்தினால் இளையவனானவன் மீண்டும் ஆண் பிள்ளையாகி சுத்யுமனன் என்ற பெயரை பெற்றான். அவனுக்கு உத்கலன், கயன், விதானன் என்று 3 பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த சுத்யுமனோ முன்பு பெண்ணாக இருந்ததனாலே ஆட்சியுரிமை பெறவில்லை. ஆயினும் வசிஷ்ட முனிவரின் சொற்படி அவனது தந்தை பிரதிஷ்டானம் என்ற நகரத்தை புரூரவனுக்கு கொடுத்தான். திருசத்ரன் என்பவன் ஒரு நாள் வசிஷ்டருடைய பசு கூட்டத்தை காவல் புரிந்து கொண்டு இருக்கும்போது இரவில் அந்த பசு கூட்டத்தில் புகுந்த ஒரு புலியை கொல்லப்போய் குறி தவறி ஒரு பசுவை கொன்றுவிட்டான். அதனால் குருவின் சாபம் பெற்று சூத்திரன் ஆனான். கருசனிடத்திலிருந்து கரூர தேசத்தை காத்து வந்த மகா பராக்கிரமசாலியான சத்திரியர்கள் பிறந்தார்கள். திருதராஷ்டிரன் என்பவனுக்கு நரபாகன் என்பவன் பிறந்தான். அவனுக்கு பலந்தனன் பிறந்தான். அந்த பலந்தனன் மகனான வச்சப்பிரதி என்பவன் மிகவும் புகழ்பெற்று இருந்தான். அவனது மகன் பிராம்சு. அந்த பிராம்சுவுக்கு பிரசாபதி என்பவன் பிறந்தான். அவனுக்கு கனிமித்திரன், அவனுக்கு சசீசன், சசீசனுக்கு மிகவும் பராக்கிரமசாலியான விமிசன், அவனுக்கு பிம்சகன், அவனுக்கு கனிநேத்திரன், அவனுக்கு அதிவிபூதி, அவனுக்கு மாவீரனான கரந்தமன், அவனுக்கு அவிஷித்து, அந்த அவிஷித்துவுக்கு நற்குணமுடைய மருத்தன் என்ற ரீதியில் புதல்வர்கள் பிறந்தார்கள். மருத்தனை பற்றி 2 பாடல்கள் இப்பொழுதும் வழங்குகின்றன. இந்த உலகத்தில் மருத்தனுடைய யாகத்தை போல் யாருடைய வேள்விதான் இருந்தது? அந்த யாகத்திற்கு வேண்டிய கருவிகள் யாவும் செம்பொன்னால் செய்யப்பட்டு விளங்கின. அந்த வேள்வியிலே சோமபானத்தால் இந்திரனும் தட்சணையால் அந்தணரும் உடல் தெரியாதிருக்கும்படி மகிழ்ந்தார்கள். மேலும் அதில் வாயுக்களே உணவுகளை பரிமாறிய வேலையாட்கள் ஆனார்கள். தேவர்கள் சபையோர் ஆயினர். அத்தகைய மருத்தன் மாமன்னனாக இருந்து நரிஷ்யந்தன் என்னும் மகனை பெற்றான். அந்த நரிஷ்யந்தனன் மகன் தமன், தமனின் மகன் ராஜவர்தனன். அவனுக்கு சுவிருத்தி, சுவிருத்திக்கு கேவலன், கேவலனுக்கு சுதிருதி, அவனுக்கு நரன், நரனுக்கு சந்திரன், அவனுக்கு கேவலன், அவனுக்கு பத்துமான், அவனுக்கு வேகவான். அந்த வேகவானின் மகன் புதன், அவனுடைய மகன் திருநபிந்து. திருநபிந்துவுக்கு இழிப்பிள்ளை என்ற பெண் பிறந்தாள். அந்த திருநபிந்து மன்னனை அலம்புசை என்ற அப்சர மங்கை விரும்பி புணர்ந்து விசாலன் என்ற மகனை ஈன்றெடுத்தாள். அவன்தான் வைசாலி என்ற நகரத்தை உண்டாக்கினான். அவனுக்கு ஹேமச்சந்திரன் என்ற மகன் பிறந்தான். அவன் மகன் சந்திரன், அவனுடைய மகன் தூமிராஷன், அவனுக்கு சிருஞ்சயன், அவன் மகன் சகதேவன், அவனுக்கு கிருஷாசுவன் என்பவன் பிறந்தான். அவனுக்கு சோமதத்தன் என்ற புதல்வன் பிறந்து 10 அஸ்வமேத யாகம் செய்தான். அவனது மகன் ஜனமேஜயன், ஜனமேஜயனின் மகள் சுமதி. அவர்கள் அனைவரும் வைசாலியை ஆண்டு வந்த அரசர்கள் ஆவார்கள். இவர்களை பற்றி ஒரு ஸ்லோகம் வழங்கி வருகிறது. வைசாலி நகரை ஆண்ட அரசர்கள் யாவரும் மூல புருஷனான திருமணபிந்து மா மன்னருடைய அனுகிரகத்தால் தீர்க்காயுள் உடையவர்களாயும் மகாத்மாக்களாகவும் வீரர்களாயும் தர்மசீலராயும் இருந்தார்கள் என்பதுதான் அந்த ஸ்லோகமாகும். இனி சர்யாதி என்பவனுக்கு சுகன்யை என்ற மகள் ஒருத்தி இருந்தாள். அவளை சியவனர் என்ற மிகவும் புகழ்பெற்ற முனிவர் ஒருவர் திருமணம் புரிந்து கொண்டார். அந்த சர்யாதிக்கு ஆனர்தன் என்ற மகன் உண்டு. மேலை கடற்கரையில் அவன் ஆண்ட தேசத்துக்கு ஆனர்தம் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அவனுக்கு ரேவதன் என்ற மகன் பிறந்து அவன் குசஸ்தலி என்ற நகரத்தில் இருந்து கொண்டு ஆனர்த நாட்டை ஆண்டு வந்தான். அந்த ரேவதனுக்கு 100 பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் மூத்தவன்தான் ககுத்துமி என்பவனாகும். அவனுக்கு ரைவதன் என்ற பெயரும் வழங்கி வரலாயிற்று. அவனுக்கு ரேவதி என்ற மகள் ஒருத்தி பிறந்தாள். அந்த பெண்ணை அழைத்து கொண்டு இவளை யாருக்கு கொடுக்கலாம் என்று கேட்கும் பொருட்டு பிரம்மலோகத்துக்கு ககுத்துமி சென்றான். ஹாஹா he he என்ற கந்தர்வர்கள் இருவர் அதிதானம் என்று வழங்கப்பட்ட இனிய சங்கீதத்தை பாடிக்கொண்டு இருந்தார்கள். அது சித்திரை, தக்ஷணை, வார்த்திகை என்ற 3 வழிகளின் பரிவிருத்தங்களினால் சுற்றி கொண்டு வருவதை அநேக யுககாலம் வரையில் அவ்வரசன் மெய் மறந்து கேட்டுக்கொண்டு இருந்தான். அவ்வளவு அதிக காலம் சென்றதை கூட ஒரு முகூர்த்த காலமாகவே நினைத்தான். அந்த சங்கீதம் முடிந்த பிறகு சதுர்முகனை வணங்கிய ரைவத மன்னன், இந்த கன்னிகைக்கு தகுதியான கணவன் யார் என்று பிரம்மாவை கேட்டான். அதற்கவர், மன்னனே, நீ நினைத்து கொண்டிருக்கும் வரன்களை சொல்வாயாக என்றார். அவரை ககுத்துமி மன்னன் வணங்கி தான் நினைத்திருந்த சிலரது பெயர்களை சொல்லி, தேவா, இவர்களில் யாருக்கு நான் என் புதல்வியை கொடுக்கலாம், அவனை தேர்ந்து சொல்லுங்கள் என்று கேட்டான். அரசனே, நீ யாரை எண்ணிக்கொண்டு இருந்தாயோ அவர்களுடைய பிள்ளைகளும் அந்த பிள்ளைகளுடைய சந்ததியினரும் இப்பொழுது பூமியில் இல்லை. நீ இங்கு நடந்த சங்கீத நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்த நேரத்துக்குள் எத்தனையோ யுகங்கள் கழிந்துவிட்டன. இப்பொழுது பூ உலகத்தில் வைவஸ்த மனுவந்திரத்திலே 28வது சதுர்யுகம் முடிய போகிறது. கலியுகம் நெருங்குகிறது. இப்பொழுது பூர்வ காலத்தை சேர்ந்த நீ ஒருவனே இருப்பதால் இக்காலத்தவரான யாருக்காவது இந்த பெண்ணை நீ ஒருவனாகவே கொடுக்க வேண்டும். இப்பொழுது உன்னுடைய புத்திரர், மித்திரர், மனைவியர், மந்திரிகள், உறவினர், ஏவலாட்கள், சேனைகள் முதலியன யாவுமே ஒளிந்து போய்விட்டன என்றார் பிரம்மா. அதை கேட்ட ரைவத மன்னன் மிகவும் நடுங்கி, சுவாமி, இப்படியானால் என் மகளின் கதிதான் என்ன? இனி இந்த கன்னியை யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பேன் என்று கேட்டான். ரைவத மன்னனே, அஜனாயும் சர்வமயனாயும் இருக்கின்ற எவனுக்கு ஆதி மத்தியம் அந்தம் என்ற இந்த மூன்றையும் யானும் மற்றவரும் அறியோமோ, பரமேஸ்வரரான எவனுடைய சொரூபத்தையும் மேலான பிரபாவத்தையும் பலத்தையும் அறியோமோ, கலா முகூர்த்தாதி மயமான காலமானது பரமபதம் என்று சொல்லப்பட்ட எவனுடைய திரிபாத விபூதியை மாற்ற மாட்டாதோ, உற்பத்தி நாசங்கள் இல்லாதவனாயும் சர்வ சரீரகனாயும் கர்ப்ப வயமான பெயர்களும் ரூபங்களும் இல்லாதவனாயும் என்றும் ஒருபடியே இருப்பவனாயும் உள்ள எவனுடைய அருளால் நான் படைப்பவனாகி இருக்கின்றேனோ, எவனுடைய குரோத அம்சத்தால் ருத்ரமூர்த்தி சங்கராகர்த்தன் ஆனானோ, எந்த பரமபுருஷன் எங்கள் இருவருக்கும் இடையில் காத்தலுக்கு உரிய கர்த்தாவாக அவதரித்து எழுந்தருளி இருக்கின்றானோ, எவன் தனது அம்சத்தினால் என்னுள் அவிர்பவித்து படைக்கின்றானோ, தானே புருஷ சொரூபியாகி இருந்து காக்கின்றானோ, ருத்ரனிடத்தில் அம்ச அவிர்பாவத்தால் சர்வ சங்காரம் செய்கின்றானோ, எவன் இந்திரன் முதலியோரின் வடிவிலே உலகத்தை காக்கின்றானோ, எவன் சூரிய சந்திர ரூபியாக இருளை போக்குகின்றானோ, பூமி ரூபியாகி எல்லாவற்றையும் எவன் சுமக்கின்றானோ, வாயு ரூபியாகி யாவற்றையும் எவன் அசைக்கின்றானோ, அக்னி ரூபியாகி பாகத்திற்கு எவன் உபயோகமாய் இருக்கின்றானோ, ஆகாய ரூபமாக இருந்து சகலத்துக்கும் எவன் இடம் கொடுக்கின்றானோ, தண்ணீரும் சோறுமாகி உலகத்தின் திருப்திக்கு எவன் காரணமாய் இருக்கின்றானோ, எவன் யாவற்றையும் தன்னையும் தனக்குத்தானே பரிபாலனம் செய்கின்றானோ, எவன் இதரங்களையும் தன்னையும் தானே அழித்துக் கொள்கின்றானோ, இந்த சிருஷ்டி ஸ்திதி சங்கார கர்த்தாக்களாகிய மூவருக்கும் சிருஷ்டிக்கப்படுபவனாகவும் காக்கப்படுபவனாகவும் சங்கரிக்கப்படுபவனாகவும் மூன்றுக்கும் வேறாய் விகாரதிகள் இல்லாமல் எவன் விளங்குகின்றானோ, எவனிடம் உலகம் யாவுமே இருக்கின்றனவோ, எவன் சகல லோக சொரூபியாக இருக்கின்றானோ, எவன் எல்லாவற்றுக்கும் முதலாக இருக்கின்றானோ, எவன் இவ்வுலகத்தில் எங்கும் இருக்கின்றானோ, அந்த சர்வேஸ்வரனான விஷ்ணு பகவான் இப்பொழுது பூலோகத்தில் தன் அம்சத்தால் ஒரு திரு அவதாரம் செய்திருக்கிறான். முன்பு உம்முடைய தலைநகரான குசஸ்தலியானது இப்பொழுது யாதவ மன்னர்களால் ஆளப்பட்டு வருகிறது. துவாரகை என்ற பெயருடைய அந்த நகரம் தேவேந்திரர்களின் தலைநகரை போல் இருக்கிறது. அதில் எம்பெருமானார் ஆதிசேஷனது அம்சத்தினால் அவதரித்து பலராமன் என்ற திருப்பெயரோடு எழுந்தருளியிருக்கின்றார். அரசனே, அவனுக்கு உன் மகளை பத்தினியாக சமர்ப்பிப்பாயாக. உன் மகள் பெண்களில் ரத்தினத்தை போன்றவள். ஆகையால் இருவருக்கும் பொருத்தம் நன்றாக இருக்கிறது என்று பிரம்மதேவர் கூறினார். பிறகு ககுத்துமி மன்னன் பூலோகம் வந்தான். அங்கிருந்தவர்கள் மிக குட்டையான வடிவமும் அற்ப தேஜஸும் அற்பமான ஞான சக்திகளும் கொண்டவர்களாக இருப்பதைக் கண்டு வியந்த வண்ணம் துவாரகைக்கு சென்றான். அங்கு ஸ்ரீ பலராமனுக்கு தன் செல்வியை மணம் செய்து கொடுத்தான். தாளாத்வசரரான அந்த பலராமன் தன்னை விட தான் மணந்தவள் அதிக உயரமாக இருந்ததால் தமது ஆயுதமான கலப்பையால் வணங்கி அருளினான். அந்த பொற்கொடியும் அவரது உணர்ச்சிக்கு ஏற்ப பிரமாணம் உடையவளாய் வேறு கன்னியை போலாகிவிட்டாள். பிறகு ககுத்துமி மன்னன் தவம் செய்ய இமயமலை சாரலுக்கு சென்று விட்டான்.